அஸ்ஸலாமு அலைக்கும். மொறு மொறுன்னு KOVAKAAI PORIYAL பார்க்கலாமா? சாப்பிடாத பசங்க கூட சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி மொறு மொறுன்னு பொரிச்சு கொடுங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். அறுத்து வச்சுக்கிற KOVAKAAயும் சேர்த்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்திற்கேற்ப காஷ்மீரி மிளகா தான் சேர்க்குறேன். KOVAKAAவை நல்லா மெலிசாக கட் பண்ணுங்கள். கொஞ்சம் மொத்தமாக கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மொறு மொறுன்னு பொரியாது, ரொம்ப நேரம் ஆகும். நல்லா மெலிசாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் தாராளமாக நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் பொரிச்சிடுங்க. சூப்பராக சாப்பிட்ருவாங்க பசங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு நான் அதே பேனில் ஃபிஷ்ஷும் சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். முருங்கைக்கீரை கிழங்கு போட்டு எங்கள் ஊர் சைடில் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மரவள்ளி கிழங்கு ஒரு துண்டு எடுத்து ஒரு பெரிய டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் ப்ரான் சேர்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்து கிழங்கு நல்லா வெந்த பிறகு தான் நம்ம முருங்கைக்கீரையை சேர்க்கணும். இது ஒரு சைடில் வேகட்டும். இதுக்கு தேங்காய் துருவல் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தேங்காவும் வேணும், பொரியரிசி மாவும் போடணும். அரிசியை நல்லா வறுத்து கலர் மாறுற வரைக்கும் வறுத்து அதை மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துங்க. ஆற விட்டு மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துருங்க. இதுதான் அந்த கீரைக்கு வாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த கீரை ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கீரை வெந்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அந்த பொரியரிசி மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் திருவள்ளம் சேர்த்து இறக்குனீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.